நானே நானே நன்னே நானே நன்னே நானே.
ஏறும் மயில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசரிடம் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று.
தன்னநாம் தானநாம் தானே நன்னே நானநாம் தானானே நானே நன்னே நானே நன்னே நானநாம்.
கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்று, குன்றுருவி வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று.
தன்னநாம் தானநாம் தானே நன்னே நானநாம் தானானே நானே நன்னே நானே நன்னே நானநாம்.
ஆறுமுகம் மாணவருள் நீ அருள வேண்டும், ஆதி அருணாச்சலமே வந்த பெருமானே.
தன்னநாம் தானநாம் தானே நன்னே நானநாம் தானானே நானே நன்னே நானே நன்னே நானநாம்.
மாறுபடும் சூரரை வைத்த முகம் ஒன்று, வள்ளியே மணமுடிக்க வந்த முகம் ஒன்று.
தன்னநாம் தானநாம் தானே நன்னே நானநாம் தானானே நானே நன்னே நானே நன்னே நானநாம்.
தம்பையாரே தம்பிரவள்ளி சரித்திரத்தை கேளு, தாளம் பேசாமல் கையை தட்டி அசைந்தாடு.
தாளம் கேட்டதம்பூர் கையாலம்
வரமதனில் வந்துதித்த வடுவர் குல காவியம், வண்ணமுத்து சாமி சித்தர் சொல்லி வச்ச கும்மியா.
இந்த கும்மி ஓதி வைத்த எங்குருவே அரங்கால் அன்பான சுப்பிரமணி ஓதி வைத்தாருங்களே.
சொல் மிகுந்த கும்மிதனில் சொற்குற்றம் இருந்தால் சுப்பிரமணியர் என பேர் சூரியரே ஒரு பேர்.
பல்லடம் அருகில் உள்ள பாங்கான மணிக்கம்பட்டி அன்பான சுப்பிரமணி ஓதி வைத்தாருங்களே.
தெற்கு மலை தன்னில் வாழும் தேவி வள்ளி தன் கதையே பக்குவமாய் பாடுகிறோம் கேளும் ஐயா சேவர்களே.
நாமக்கல் பாலப்பட்டி போகும் அந்த ரோடு அன்பான கந்தப்பாளைய கும்மி விளையாட்டு.
இந்த கும்மி யானை மலை அதற்கிணை இணையம், இதை எடுத்து சொல்வதென்றால் இதற்கிணை இல்லையா?
தன்னநாம் தானநாம் தானே நன்னே நானநாம் தானானே நானே நன்னே நானே நன்னே நானநாம். தகதைதோம் திகிதைதோம் தாதா தையா தையா தோம்.